தேவப்பிரியா சார், இப்போ நீட்டினுடைய குவாலிட்டி, நீட்டினுடைய டிசர்வ்டு குவாலிட்டி, அதனுடைய தன்மை எல்லாத்தையும் நம்ம மருத்துவர்கிட்ட கேட்டோம், அவர் படித்தவர். இப்போ அவர் ஒரு கல்வியால் சரவணம். இப்போ நம்ம அடுத்த அரசியல் பிம்பம் என்னென்னா, மோடியின் திறமையற்ற அரசு மாணவர்களின் எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். ராகுல் காந்தி. வினாத்தாள் கசிவுக்கு எதிரான சட்டம் வெறும் கண் துடைப்பு. மல்லிகார்ஜுன கார்கே. தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்டால் 3 ஆண்டிலிருந்து 10 ஆண்டு வரை சிறை தண்டனை, 1 கோடி அபராதம். இப்போ என்னன்னா, மிக மிக மோசமான ஒரு லெவலில் அந்த நீட்டுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய சுபேத்குமார் சிங் நீக்கப்பட்டு புதிதாக பிரதீப் சிங் கரோலா நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரியும். இதில் பல்வேறு விஷயங்கள் மோசடி, இதில் பல விஷயம் நீட்டில் மோசடி, ஏழை எளிய மக்கள் கல்வி கற்க முடியவில்லை, கிராமப்புற ட்ரைபல் கம்யூனிட்டிக்கு நீட் சென்டர் இல்லை, பணம் இல்லை. அப்போது இதெல்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி இதுக்கு ஏன் மைய அரசு முட்டு கொடுக்க வேண்டும்?
ஒரே விஷயம், தகுதி வந்து நீட்டால் வரல. ஐயா சொன்னது மாதிரி இது போட்டி இருக்கிறப்ப 3000 சீட்டு இருக்குது. ஆனால் இப்போ
அப்போ தேவப்பிரியா சார், தகுதி வந்து நீட்டால் வரவே இல்லை.
இல்லை இல்லை இல்லை, இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு 6400 பேர் போட்டி இது இது போட்டிக்கு மீன் வேக்கன்சிக்கு 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க.
இல்லை சார்.
அப்ளை பண்ணிட்டு 14 லட்சம் பேர் தான் எழுதுனாங்க, 6 லட்சம் பேர் வரல. போன வாரம் நடந்தது. இப்போ அந்த 14 லட்சம் பேரில் தேர்ந்தெடுக்கணும்னா அவங்க மார்க்கை வச்சு பண்ணாமல் தகுதி தான் வைக்கிறோம். சரி, இது வந்து மெடிக்கலுக்கு நீட் இருக்குன்னு சொன்னால் ஐஐடியில் சேர்றதுக்கு ஐஐடிஜி இருக்குது, நீங்கள் லா படிக்கணும்னா கிளாட் இருக்குது, ஐஏஎஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் தகுதி தேர்வு இருக்குது.
ஆமாம்,
ஆனால் மருத்துவம் என்பது மிகப்பெரிய வர்த்தகமாக தனியாரிடம் மாட்டிக்கொண்டு இருக்கிறது.
மாட்டிக்கொண்டது
இப்போ இதில் வந்து தமிழக இன்றைய ஆளும் கட்சி, அப்போ எதிர்கட்சியாக இருந்த பொழுது, அப்போ அமைச்சர், அப்போ முன்னாள் பொருளாளர் வந்து ஒரு மாதிரி ஒரு தொலைக்காட்சியில் வந்து சொன்னார், நாங்கள் அந்த காலத்தில் ரேங்க் அடிப்படையில் முதல் ரேங்க் வாங்கினவர்கள் பட்டியலை கொடுத்து விடுவோம் தனியார் மெடிக்கல் காலேஜ் ஓனருக்கு, அவர்கள் சேர்ந்தது மாதிரி காட்டிவிட்டு அவர்கள் சேரவில்லைன்னு போட்டு மெடிக்கல் சீட்டை விற்று கொண்டிருந்தார். அப்படி சட்டவிரோத உதவி செய்ததனால் எங்களுக்கு கட்சிக்கு பணம் தருவார்னு பேசின வீடியோ என்கிட்ட இருக்கு, உங்களுக்கு வேணும்னாலும் இது பண்ண முடியும். ஆற்காடு வீராசாமி அவர்கள் எம்ஏஎம் ராமசாமி குறித்து சொன்னது இது.
திமுக கட்சி
திமுக கட்சி இது வருடா வருடம் ரேங்க் லிஸ்ட்டை கொடுத்து அவர்கள் எம்ஏஎம் ராமசாமியுடைய இது அண்ணாமலை காலேஜில் சேர்ந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு அவங்க சேரலைன்னு அதை மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு மாற்றிப்பான்ற நிலைமை இருந்தது. இப்போ 6000 சீட் இருக்குது, 6000 சீட்டுக்கு 1.5 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் எழுதுறாங்க. இப்போ எப்படி தேர்ந்தெடுப்பீங்க? இன்னொன்று, நம்மக்கிட்ட 4 பிரிவு இருக்குது, state board, CBSE, ICSE, matriculation என்ன 4-5 பிரிவு இருக்குது. எல்லாரையும் ஈக்குவலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ கேள்விகளை பொறுத்தவரை 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு 2 சிலபஸையும் சேர்த்து தான் வைக்கிறாங்க. பெருமளவில் மாநில சிலபஸும் எடுக்குது. கடந்த 4-5 ஆண்டுகளாக
ஸ்டேட் போர்டும் சிபிஎஸ்சியும் இருக்குது.
90%க்கு மேலே ஸ்டேட் போர்டுலேருந்து தான் வருதுன்னு பேப்பர் அடுத்த நாள் உறுதியாக வருகிறது.
கேட்போம் கேட்போம்.
இதுதான் நிலைமை. எனவே அது என்ன பிரச்சனை வருதுன்னா, +1 படிப்பை முக்கியமாக எடுத்துக்கொள்ளாமல் பல பெரிய இது பள்ளிகள் +2 மெயினாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் இங்கே 11ஆம் வகுப்புடைய கேள்விகள் கேட்கறதுனால ஆரம்ப காலகட்டத்தில் பிரச்சனைகள் இருந்தது. அனிதா காலமும் அதுதான். ஆச்சா, இந்த மாணவி ஒரு மாணவி இல்லை ஒரு சில மாணவர்கள் தற்கொலை வச்சு சொன்னீங்கன்னால்
17 மாணவர்கள், ஒரு சில மாணவர்கள் அல்ல, 17 மாணவர்கள்.
ஐயா, ஒரு நாளைக்கு இந்தியாவில் 35 மாணவர்கள் தற்கொலை செய்து வருகிறார்கள். அதில் கல்வியின் காரணம் பாதி, பாதி சமூக சூழ்நிலை இருக்கலாம்.
அதை விட 17 ஒன்றும் இல்லைங்கிறீங்க
இல்லை, ஒரு நாளைக்கு நான் சொல்வது இந்தியன் இருங்க.
நீங்கள். ஒரு நாள் இப்போ ஒரு மாதம் ஒரு இது வரைக்கும் 2018ல இருந்து நான்
அது தவிர கடந்த 3 வருடங்களில் இதையெல்லாம் முடிச்சு 5 வருடத்தில் MBBS சேர்ந்து அதை தன்னால் முடிக்க முடியலன்னு 120 பேர் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க. 1400 பேர் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பிரச்சனை நம் கல்வியின் தகுதி, அது வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். எந்த சிலபஸாக இருந்தாலும் CBSE இன்னும் நல்லா இருக்குன்னோ இது இன்னும் இல்லை. மக்கள் இன்னைக்கு வந்து நம்ம அதுக்கு பேர் என்ன சொல்கிறது
இப்போ இதில் என்ன இப்போ இவங்க அரசியல் என்ன, இப்போ அரசியலை பார்ப்போம். ராகுல் காந்தி ஒடுக்கப்பட்ட மக்கள் சாதி அரசியலை செய்கிறார் அப்படிங்கிறாங்க. இப்போ அவரே ஓப்பனாக என்ன சொல்கிறாரு? Open proclamation has been made. உயர் சாதிகளின் ஆதிக்கம், வர்க்க ஆதிக்க சமூகத்தின் ஆதிக்கம். நான் உயர் சாதி என்பது ஒரு குறிப்பிட்ட சாதி சொல்லலை, செல்வங்கள் இருப்பவர்களெல்லாம் உயர் சாதிகளாகவும் வர்க்க சாதிகளாகவும் இருந்து அவங்க பிள்ளைக்கெல்லாத வாய்ப்பு கிடைக்குது ஐயா ஒரு சாதாரண கிராமத்தில். இதில் நீங்கள் அதை எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் சொல்லுங்கள்.
ஐயா?
இப்போ இந்தியாவில் இருக்கிற ஒரு மலை கிராமத்தில் இருக்கிற பிள்ளைக்கு நீட்டு ட்ரைனிங் கிடைக்கா?
நீட்டு
அண்ணா நகரில் கிடைக்குது, சென்னையில் நான் இருக்கேன்னா இங்கே கிடைக்குது.
ஐயா கவர்மெண்ட் பள்ளிகள் எல்லாத்துலேயும் நீட் ட்ரைனிங் கொடுக்கப்படும்னு கொடுத்துட்ருக்கு. பல பேர்
எந்த ஸ்கூல் கொடுக்கப்படும் எங்கே கிடைக்குது? உசிலம்பட்டிக்கு மேலே மலைக்கு மேலே கொடைக்கானல் மலையில் நீட் ட்ரைனிங் கிடைக்குதா?
கூடலூரில் நான் பார்த்துருக்கேன். நான் உசிலம்பட்டி மலைக்கு போகல, கூடலூரில் கொடுக்குறாங்க பார்த்துருக்கேன்.
தருமபுரியில் கிடைக்குதா? கிருஷ்ணகிரியில் கிடைக்குதா?
ஐ மீன் வயநாடு கிட்ட இருக்கிற இருங்க இருக்கிறத நான் பார்க்குறேன்.
இருங்க இருங்க சரணபெருமாள், வாரம் ஐயா வாரேன்.
இப்போ பிரச்சனை என்னன்னா, ஐயா அவர்கள் மே 2022 Facebook ட்விட்டரில் இன்றைய நிலையில் நீட் தேர்வு கியூட் தேர்வை எதிர்க்க முடியாது, அவை அவசியமானதுன்னு பதிவு போட்டார்.
ஆ ஆ யார்?
வேணும்னா ரவீந்திரநாத்துடைய போஸ்ட் எங்கிட்ட இருக்கு, வேணும்னா முழுமையாக.
ரவீந்திரநாத். ஆனால் நீங்கள் இப்போ வசமாக சிக்கிருக்கீங்க.
இல்லை இல்லை இல்லை
வசமான சிக்கலை இல்லை இல்லை, அவர் சொன்ன விளக்கம்
இப்போ ஐயா, அவர் ஐயா சொல்கிறாரு,
இல்லை இல்லை
ஒன்றும் வசமாக சிக்கலை
நீங்கள் மறுக்கலாம்.
இல்லை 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 இன்னொன்று
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் நீங்கள் கொண்டு என்ன சொல்லுங்க.
போஸ்ட் வர கையில் இருக்காருங்க ஐயா சொல்கிறாங்க, சொல்லுங்க.
என்னுடைய நிலைப்பாடு, எங்களுடைய நிலைப்பாடு, நீட்டிலிருந்து தமிழ்நாடு அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு இளநிலை, முதுநிலை, உயர் சிறப்பு மருத்துவ படிப்புகளுக்கு விலக்கு வேண்டும் என்பதுதான்.
ஆ சரி சரி, எப்படி திருப்பி சொல்லுங்க.
அதுதான் எழுதப்பட்டிருக்கு. விலக்கு நீட்டிலிருந்து தமிழ்நாடு அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இளநிலை, முதுநிலை, உயர் சிறப்பு மருத்துவ இடங்களுக்கு விலக்கு வேண்டும் என்பதுதான்.
விலக்கு பிஜிக்கும் சரி, இளநிலை MBB.
MBBS, PG, super speciality
ஆ
நான் படிக்கட்டுமா?
போன்ற அனைத்து
அந்த
ஆ
படிப்புகளுக்கும்
போஸ்ட் இங்கே இருக்கு.
சொல்லுங்க.
இன்ற நீட்டை ரத்து செய், கியூட்டை ரத்து செய் என்பது போன்ற நுழைவுத் தேர்வுகளை ரத்து செய் என்பது இன்றைய நிலையில் சரியல்ல.
கரெக்டு
பல்வேறு காரணங்களால் சாத்தியமும் இல்லை. இன்றைய நிலையில் எது சாத்தியமோ சாத்தியமாக்குவதே சிறந்தது. தேவை சமூக நீதி இது காக்கும்னு இவர் போஸ்ட்
இல்லை, அவரே மொத்த
கரெக்டு சார்.
இருங்க, அந்த முழு இல்லை முழு போஸ்டையும் நான்
அந்த காலத்துல
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன் சார் உங்களுக்கு, நான்
கொடுக்குறேன், இருங்க, நான் முடிச்ச
திரு தேவப்பிரியா சொல்லுங்க.
ஐயா ரெண்டு விஷயம். இப்போ வந்து நம்மக்கிட்ட ரெண்டு, ஒன்று ஏழை மாணவர்கள் கனவு என்னென்னமோ சொல்கிறாங்க, கன்கரண்ட் லிஸ்ட்னு வந்தது.
ஆமாம்,
கன்கரண்ட் லிஸ்ட்டில் மாற்றினதே காங்கிரஸ் ஆட்சி 1976 தான். அது இல்லை அதுக்கு பிறகு
76 எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. இதில் ஒரு எல்லாரும் வைக்கிற கேள்வி, திரு ரவீந்திரநாத் கூட்டணியில் இருந்தாலும் அவரும் அதை உணர்றாரு. திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு எந்த விஷயத்தில் போராடினாலும் அவ்வளவுக்கும் பதவி சுகத்தை அறிவிச்சார்கள். ஒரு கூட்டாட்சியில் வலிமையான அதிகாரத்தில் திமுக இருந்தது.
98 96 முதல் 2013 எண்டு வரைக்கும் அவங்க இருந்திருக்காங்க. அந்த காலகட்டம் அதுக்கு முன்னாடியும் அவங்க அதான் 96 98 தான் சொல்கிறேன், 96ல இருந்து 98ல இருந்து சாரி
ஏன் வாஜ்பாய் காலத்தில் முரசொலி மாறன் தானே பெரிய ஆளு. எஸ் எஸ், ஒரு ஏன்னா வாஜ்பாய்கிட்ட சில விஷயங்களை சாதிக்க முடியும், ஒரு மிதவாத தலைவர் அவர்.
இல்லை அங்கே தான் வரேன். இப்போ இன்னொன்று, நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் 2010 கொண்டு வந்து 2012 வந்தது. இது உச்ச நீதிமன்றம் கட்டாயமா, இருங்க நான் வரேன் சார், ஒரே நிமிஷம்.
சார், நாங்கள் எந்த மாநிலத்திலையும் திணிக்கல சார், நாங்கள் திணிக்கல சார். நீங்கள் உள்ள இந்த இது மட்டும் இல்லை இல்லை இல்லை.
இதை கட்டாயம் செய்தது உச்ச நீதிமன்றம், National entrance eligibility entrance test.
N
Okay, இதுல என்ன விஷயம்னு சொன்னால் ஐயாவும் சொன்னார், ஆனால் அது கொஞ்சம் ட்விஸ்டாக இருந்தது.
நீட்
அதாவது ஒரு மத்திய தரமானவன்னு வச்சுங்க, என்னால் 1.25 கோடி கொடுத்து சேர முடியாது, என் மகளை 1.25 கோடிக்கு சேர முடியாது. தமிழகத்தில் மொத்தம் 3000 சீட் இருக்கு. இப்போ தமிழக மத்திய அரசு 11 காலேஜ் திறந்ததுக்கு அப்புறமும் ஐ மீன் கவர்மெண்ட் காலேஜ் 3000 தான் இருக்கு. ஆனால் நீட் வந்ததுக்கு அப்புறம் அகில இந்திய காலேஜில் உங்களுக்கு 15% கவர்மெண்ட் காலேஜஸ்ல 15% சீட்டு ஆல் இண்டியா கோட்டால வருது. இன்னொன்று, இப்போ மாநிலத்தில் இருக்கிற காலேஜ் எந்த மாநிலத்தில் இருக்கோ அந்த மாநில மாணவர்கள் 85% கட்டாயமாக சேர்க்கணும். அதுக்கு பணம் கொடுத்து சேர வரலங்கிறதுனால தான் இந்த எதிர்ப்பே நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவல் எதிர்ப்பிற்கு காரணம் 1.5 கோடி கொடுத்து சேர்றதுக்கு உள்ளூர் மாணவர்கள், பணக்கார மாணவர்களால் ஆரம்பத்தில் பாஸ் செய்ய முடியவில்லை. ஏன்னா அப்போ இந்த ப்ராப்ளம் 11 12ங்கிற பிரச்சனை தான். இன்னைக்கு இந்த இந்தியாவின் சராசரியை விட தமிழக மாணவர்கள் அதிகமாக பாஸ் செய்கிறார்கள். அதில் அரசு கல்லூரியும் இருக்கு. அடுத்தது ஐயா சொன்னாங்க,
சரவண பெருமாள் சார் நீங்கள் இருங்க, நான் ரெண்டாவது வரேன், கேட்டுட்டு உங்கள்கிட்ட வரேன், நீங்கள் இருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நேரம் உண்டு. ஆ,
அரசு பள்ளி மாணவர்கள் நீட்டுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி 10 வருஷமும் வருஷத்துக்கு 2 பேர் 3 பேருக்கு மேலே சேரலை. இப்போ 7.5% வந்தது. ஐயா வரவேற்றிருக்கிற அந்த இதில் அதுக்கப்புறம் மாணவர்கள் சேர்க்கப்படுது.
நீட்டுக்கு அது சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லை.
இல்லை நான் தான் சொல்லிட்டேன், அதுக்கு முன்னாடியும் கிடையாது, அப்பவும் முன்னாடியும் இல்லை.
அதோட இணைக்க கூடாது. நீங்கள் அது ஏற்கனவே பதிவு பண்ணிட்டேன், நான் ஏற்கனவே பதிவு பண்ணிட்டேன்.
இல்லை நீங்க முன்னாடி இருந்ததுன்ற மாதிரி சொன்னீங்க, அதற்கு ஆதாரம் இல்லை.
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லலை. இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, பொறுமையாக பேசுங்க. நான் என்ன சொன்னேன், +2 அடிப்படையில் மாணவர் சேர்க்கை இருந்த பொழுது கூட ஒரு விழுக்காடு தான் அரசு பள்ளி மாணவர் சேர்ந்தான்னு சார்.
ஒரு விழுக்காடுலாம் இல்லை, ஒரு விழுக்காடுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். மொத்தமே 2 வருடத்திற்கு 2 சார், 2000ல 2 3ன்னா ஒரு விழுக்காடு கூட வராதுங்க ஐயா.
சார் புள்ளி விவரம் இருக்கு சார்.
0.1 விழுக்காடு,
நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒட்டு மொத்தமாக அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவ இடங்களை பெற்றது ஒரு விழுக்காடு.
ஒரு விழுக்காடு இல்லை, 0.1
இருங்க சார், அரசு பள்ளி மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி சேர்ந்தது 0.7% +2ல்.
ஒரே ரொம்ப கம்மி, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை,
நீட் வந்த பிறகு இது 0.1% வீழ்ச்சி அடைந்துருச்சு. இதுதான் 0.1%.
0.1 0.1. அப்போ இது எவ்வளோ பெரிய டிஸ்பாரிட்டி
அப்போ இதை வந்து இதை நீங்கள் டிஸ்பிளே பண்ணுறீங்க, எல்லா ஆதாரங்களும் இருக்கு நம்மகிட்ட.
சார். அதற்கு தான் பிஜேபி நட்டா தலைவராக இருந்த நட்டா சொல்லி தான் இந்த 7.5% வந்து, ஆனால் நீதிமன்றத்தில் எதிர்த்தார்கள், நான் அதையும் சொல்றேன். ஆனால் அதுக்கப்புறம் ஆதரவு கொடுத்து இப்போ அது இம்ப்ளிமெண்டேஷனில் இருக்கு. 7.5% மாணவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை ஐயா வரவேற்றிருக்காங்க சார்.
அதே எதிர்த்ததான் பிஜேபி.
ஆரம்பத்தில் கோர்ட்டில் இல்ல பிஜேபி சொல்லி தான் இது வந்தது.
நான் ஏற்கனவே இல்லைங்க, பிஜேபி சொல்லலைங்க, பிஜேபி கொடுக்கணும்னு சொல்றாங்க.
ஆனால் நீதிமன்றத்தில் இல்லை,
இல்ல இல்ல, தவறு தவறு. நான் சொல்றேங்க, நட்டா அவர்களையும் ஹர்ஷவர்தன் அவர்களையும் நேரடியாக சந்தித்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு 50 விழுக்காடு இடஒதுக்கீட்டை இருங்க சார், சார் இருங்க, நான் சொல்ற பேச விடுங்க.
நட்டா அவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் இந்த பில்லை கொண்டு வரணும்னு பேசினது என்கிட்ட இருக்கு.
அரசு பள்ளி இருங்க, அதெல்லாம்
அந்த வீடியோக்கள் என்கிட்ட இருக்கு.
ஐயா.
பின்னால.